வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். பொதுவா கெட்ட சக்திகள் நம்ம கிட்ட அணுகாம இருக்கணும் அப்படின்னா முருகனோட வழிபாடு நமக்கு ஏற்ற துணையா இருக்கும். முருகனோட கையில் இருக்கிற வேலை யார் ஒருத்தங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்களோ, எந்த கெட்ட சக்தி, தீய சக்தி, பில்லி சூனியம் எதுவுமே நம்ம வீட்டு வாசப்படி கூட தாண்ட முடியாது. ஏன்னா அம்பாள் வந்து ஒரு சக்தி வடிவம், யோக கலாச்சாரத்தில் இப்படி சொல்லப்படுது. அந்த சக்தி வடிவமா இருக்கக்கூடிய அம்பாள் தன்னோட சக்தியை திரட்டி வேலு முருகனோட கையில கொடுத்துருக்காங்க. அந்த வேலுக்கு அபரிமிதமான சக்தியும் ஆற்றலும் உண்டு. யார் ஒருத்தங்க வேல்முருகனை வழிபட்டுட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு எந்த தீய சக்திகளோட தொந்தரவு இருக்காது, வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சி ஆனந்தமா இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் சில பேருக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் சில எதிர்மறை ஆன சக்திகளை ஏவி விட்டு ஏவல் பில்லி சூனியத்தை வச்சு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம லைஃப்ல நமக்கு எப்படி ஏன் இந்த பிரச்சனை வருது, எப்படி வருது, ஒரு கெட்ட சக்தினால நம்மளோட குடும்பம் இப்படி தாக்கப்படுது, நம்ம தொழில் நஷ்டப்படுது, எல்லா விஷயம் நடக்குது அப்படின்னா நமக்கு அந்த சமயத்துல ஒரு தீர்வு வேணும். ரொம்ப எளிமையான மந்திரம் இருக்கணும், ஆனா ரொம்ப வலிமை மிக்க மந்திரம் இருக்கணும் அப்படின்னா அது என்ன மந்திரம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவாக முருகனோட அருளை பெறறதுக்காகவும் நம்ம பாவமெல்லாம் நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்காகவும் நிறைய பாடல்கள் பதிகங்கள் நம்ம உலகத்துல இருக்குது. அதுல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற விஷயம் கந்த சஷ்டி கவசங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா எல்லாத்து வீட்லயும் இந்த கந்த சஷ்டி கவசம் ஒழிக்காம இருக்காது. அதை தாண்டி முருகன்னு சொன்னாலே அருணகிரிநாதர் தான் நம்மளோட ஞாபகத்துக்கு வருவாங்க. அவர் இயற்றிய திருப்புகழ் ஆகட்டும், கந்தர் அனுபூதி, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது. இப்ப ரீசன்ட் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறல் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடலா இருக்குது. ஆனா இதெல்லாம் தாண்டி ரொம்ப சக்தி மிக்க ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலை பாடினா முருகனோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. முருகனுடைய சன்னிதானங்கள்ல புகழ்பெற்ற கோயில் திருத்தலங்கள்ல, கொஞ்சம் பழங்காலத்து கோயில்கள்ல, இன்னும் பர்டிகுலரா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆறு படை வீடுகள்ல நீங்க போனீங்கன்னா முருகனோட சன்னிதானத்துக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த பதிகத்தை எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம எத்தனை பேர் அந்த பதிகத்துக்கு முன்னாடி நின்று முருகனை கும்பிட்டுட்டு, ஓ இது என்ன ஓம்னு போட்டிருக்கு, வேல்னு போட்டிருக்கு, என்னமோ முருகனுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி கடந்து வந்திருப்போம். சில பேர் கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுத்து அந்த இடத்துல ஓ என்னமோ போட்டிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் படிச்சுட்டும் வந்திருப்போம். ஆனா நிறைய பேர்த்துக்கு இந்த பவர்ஃபுல்லான மந்திர பதிகத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஸ்ரீமத் பாம்பன் குமர குருபராத சுவாமிகள் எழுதின குமரஸ்தவம் தான் அந்த பதிகம். 44 வரிகளை கொண்ட சக்தி மிக்க எளிமையான வலிமை மிக்க பதிகம் தான் அது. இப்படி நான் சொன்ன உடனே எனக்கு தெரியும் சார், இந்த குமரஸ்தவம் 44 வரிகள் இருக்கே, நான் படிச்சிருவேன் அப்படின்னு நம்ம உடனடியாக அதை படிக்கக்கூடாது. இந்த பதிகத்தை படிக்கிறதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் அதை சொல்ல போகிறேன். நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பொறுமையாக அதை கேளுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம ஆர்கனைஸ்டில் பண்ணுறது நம்ம சித்தர்கள் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம யோக கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் வந்து விந்துவோட அம்சம். ஏன்னா சிவபெருமான் வந்து கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்கு தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிப்படுத்தின சக்தி தான் முருகன். அந்த முருகனுக்கு துணையா நிற்கிறது வந்து சக்தி அம்பாள் கொடுத்தக்கூடிய அந்த வேல். இதுல பாத்தீங்கன்னா யோக கலாச்சாரத்தையும் பக்தி மார்க்கத்தையும் ரெண்டு நம்ம இணைக்க முடியும். என்னன்னா ஜீவனும் சக்தியும் சேர்ந்தது தான் ஒரு ஆற்றல். அதே மாதிரி முருகன்கிறது யோக கலாச்சாரத்தில் எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா ஜீவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு படைப்பா பார்க்கப்படுது. அதனால நீங்க யோக கலாச்சாரத்துல எடுத்துக்கலாம், நீங்க பக்தி மார்க்கத்திலையும் முருகனை நம்ம எடுத்துக்கலாம். பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் கட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து விலகணும், மக்கள் நல்ல விதமாக இருக்கணும், அவங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய இந்த குமரஸ்தவம் வந்து 44 வரிகளை கொண்ட பதிகங்களாக இருக்குது. சரி, இதை எப்படி படிக்கணும், எப்படி வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணணுங்கிற சில விதிமுறைகள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். முதல் விதிமுறை என்ன அப்படின்னா சொன்னாலே உங்களுக்கு ஷாக்காக இருக்கும் நிறையா பேர்த்துக்கு, வாழ்நாள் முழுவதும் அசைவம் சாப்பிடவே கூடாது. நீங்கள் இந்த பதிகத்தை நான் படிக்கணும் சார், எனக்கு பில்லி சூனிய கட்டு எதுவும் இருக்கக்கூடாது, எனக்கு எதிரிகள்லாம் போயிடணும், என் வாழ்க்கையெல்லாம் நல்ல நிலைமைக்கு போகணும், முருகன் அருள் இருக்கணும், நான் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ண மாட்டேன், நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையில் போயிட்டு இருக்கிறேன்னு நீங்கள் நினைச்சீங்க, உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதக்கூடிய இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வாழ்நாள் முழுவதும் அசைவம் சாப்பிடக்கூடாது, சுத்த சைவம் சாப்பிடணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பதிகத்தை நான் படிக்க போறேன் சார் அப்படின்னா நீங்க முதன் முறையா ஆரம்பிக்கணும் அப்படின்னா முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையோ இல்லைன்னா சஷ்டி திதியிலையோ இல்லைன்னா கிருத்திகை நாள்களில் தான் நீங்க கண்டிப்பா ஆரம்பிக்கணும். அதை தவிர்த்து மற்ற நாள்களை ஆரம்பிக்காதீங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னன்னா, முதன் முறையா இதை நீங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முடிஞ்ச வரைக்கும் இந்த பழங்காலத்து கோயிலுக்கு போங்க. அதுவும் எஸ்பெஷலி ஆறுபடை வீடுல ஒரு கோயிலுக்கு நீங்க போய் ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப உத்தமம். அங்க போய் முருகன் சன்னிதானத்துல உட்கார்ந்து இந்த பதிகத்தை ஒரு தடவை, அதாவது இந்த 44 வரியும் ஒரு தடவை மட்டும் படிச்சுட்டு நீங்க வந்துருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, முதல் முறையா படிக்கணும்னா முருகன் சந்நிதிக்கு போய் படிச்சுட்டு வந்துருங்க. சார் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்து என்ன வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் தான் இருக்குது, வேற கோயிலே இல்லை, ரொம்ப டிராவல் பண்ணால் பரவாயில்ல, சிவன் கோயிலே போய் கூட நீங்கள் படிச்சுட்டு வந்துடலாம்.
நீங்கள் ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமையோ கிருத்திகையிலையோ இல்லை சஷ்டிலையோ ஒரு கோயிலுக்கு போய் படித்து முடிச்சுட்டு வந்த அடுத்த நாள் இருந்து வீட்டில் வச்சு நீங்கள் பாராயணம் பண்ணணும். அப்படி வீட்டில் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது நாள், முதல் நாள் கோயிலுக்கு போயிடுறீங்க, ரெண்டாவது நாள் வீட்டில் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா அந்த நாள் மட்டும் 8 முறை நீங்கள் பாராயணம் பண்ணணும். 8 × 44 எவ்வளோ வருதோ அத்தனை முறை பாராயணம் பண்ணணும். பார்த்து படித்தா போதும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 8 முறை பாராயணம் பண்ணால் போதும். மூணாவது நாள்ல இருந்து ஒரு தடவை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இதுக்கு ரொம்ப இன்னும் சிறப்பு சேர்க்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் முருகன் சிலையோ முருகன் ஃபோட்டோவோ எஸ்பெஷலி வேல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு வந்து சித்தர் பெருமக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வேலை வச்சு அந்த வேலுக்கு திருநீர் அபிஷேகமோ குங்குமோ இதெல்லாம் சாத்தி அதை நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப உத்தமம்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, முருகன் அவதரிச்சது வந்து ஒரு பொற்றாமரை குளம்னு சொல்லுவாங்க. இப்போ பொற்றாமரை குளம்னு சொன்னாலே அங்கே என்ன இருக்கும்? தாமரை தான் இருக்கும். அப்போ தாமரை தண்டுல திரி வச்சு அந்த விளக்கு ஒரு 6 விளக்கு வச்சு அதில் நீங்கள் விளக்கேற்றி முருகனை வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப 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 உத்தமன்னு சொல்கிறாங்க. சரி சார், இதை நான் ஃபுல்லாக கண்டினியூஸாக சொல்லிகிட்டே இருக்கணுமா, இல்லை இதுக்கு ஏதாவது பர்டிகுலர் டேஸ் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிச்சிடுறீங்க, தொடர்ந்து கோயிலுக்கு போயிட்டு அடுத்தது உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா 48 நாள் பண்ணிங்கன்னா கூட போதும். 48 நாள் கழிச்சு கூட நீங்கள் நிறுத்திடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறுபடியும் இதை ஆரம்பித்து பண்ணலாம். ரெண்டு விஷயத்துல நம்ம இதை முருகனோட வழிபாடை எடுத்துக்கலாம். எப்பவுமே பாருங்க, குன்றிடுக்கும் இடமெல்லாம் முருகன் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. குன்றுனா இப்படி இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பாருங்க, யோக கலாச்சாரத்துல நம்ம அகாரம் உகாரம் மகாரம், நம்மளோட உடம்பே பார்த்தீங்கன்னா இப்படி முக்கோண வடிவத்தில் இருக்கும். நீங்க உட்கார்ந்தீங்கன்னா உங்களோட உடம்பு முக்கோண வடிவத்தில் இருக்கும். முக்கோண வடிவத்தில் இருந்து மேல் நோக்கி பயணப்படுறதா விந்து சக்தி. ஸோ முருகன் மேலே தான் இருப்பான். முருகன்கிறது விந்து. நம்ம மேலே இருந்து முருகனை போய் தரிசிக்கணும்னா கீழே இருந்து ஆரம்பிச்சு போகணும். அதை சொல்றதுக்கு தான் முருகனோட அவதாரம் வந்துச்சு. நீங்க பாருங்க, முருகன் ரொம்ப சக்தி மிக்க ஆளா இருப்பாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருப்பாங்க. அதுக்கு அவருக்கு சக்தி துணையா நிற்கும். ஸோ யோக கலாச்சாரத்திலையும் முருகனோட வழிபாடு எடுத்துக்கலாம். சார் எனக்கு இந்த யோக கலாச்சாரம் தெரியல சார், நான் ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கேன், ஏன் லைஃப் நல்லபடியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், எதிரிகளோட தொல்லை இருக்கக்கூடாது, பில்லி சூனிய கட்டெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இப்போ சொல்லியிருக்கிற இந்த முறையில் நீங்கள் முருகனை பாராயணம் பண்ணி தொடர்ந்து 48 நாள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக முருகன் அருள் கிடைச்சி உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிறதுல 1% கூட சந்தேகமே இல்லை. இவ்வளவு மகிமைகள் பொருந்திய இந்த குமரஸ்தவம் கந்த புராணத்தோட சுருக்கம்னு பெரியவங்க சொல்றாங்க. இந்த பதிகத்தை நீங்க படிக்கிறது ரெண்டு விதமா உங்களுக்கு உபயோகப்படும். ஒன்று என்னன்னா, நீங்க முழுமையா கந்த புராணத்தை படிச்ச பலன் இந்த பதிகத்தை பாடுறதுனால கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தனி மனிதனோட வாழ்க்கைக்கு ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கும் பகைவர்களோட தொல்லைகள் நீங்கிறதுக்கும் இது பயன்படும். அதனால இந்த பதிகத்தை படிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு பலன்கள் இருக்கு. இந்த பதிகத்தை 44 வரிகளை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இணைச்சு கொடுத்துருக்கிறேன்.
சில பேருக்கு இப்படி சொல்லலாம், சார் நான் ரொம்ப அவசரமாக வேலைக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த 44 வரிகள் கொண்ட குமரஸ்தவம் பதிகத்தை நான் பொறுமையாக படித்து பாடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போவெல்லாம் என் கூட சேர்ந்து நீங்களும் அதை திருப்பி பாடுங்க, முருகனோட அருள் கிடைக்கும். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். குருவே சரணம். வணக்கம்.